ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து மனசாட்சியே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் கம்பீரை பார்த்து இப்போ வந்து இந்திய அணியை சேர்ந்த முன்னாள் வீரரான HARBAJAN சிங் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அதாவது இந்திய வீரர் ஒருத்தருக்கு வந்து தொடர்ந்து வந்து வாய்ப்பு கொடுக்காம கம்பீர் வந்து புறக்கணித்து வந்துட்டுருக்காரு. அதற்காக தான் வந்து கடவுளே அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதையும் மீறி நீங்கள் அவருடைய வாய்ப்பை வந்து தட்டி பறிக்கிறீங்க, அவர் வந்து ஓரங்கட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி HARBAJAN வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போதைக்கு வந்து இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பேருடைய நிலைமை அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்திருக்கு. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து kl rahul, அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவரை ஓப்பனிங் ஆட வைக்க போகிறாங்களா, அவரை விக்கெட் கீப்பிங் பண்ண வைக்க போகிறாங்களா, அஞ்சாவது இடம் அவருக்கா ஆறாவது இடம் அவருக்கா அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா வந்து இப்போ இந்த முதல் ஒரு நாள் போட்டியில் வந்து axar patel kl rahulக்கு முன்னாடி வந்து ஆட வச்சாங்க. அதுக்கு ரோஹித் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா ரைட்டு லெஃப்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பினேஷனை வந்து ட்ரை பண்ண பார்த்தோம், அதனால தான் axar patel முன்னாடி வந்து ஆட வச்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷன் அப்படிங்கிறது கம்பீருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் அந்த மாதிரி தான் வந்து ட்ரை பண்ணுவார். இப்போ வந்து அவர் கேகேஆரில் மென்டராக இருந்தப்போ கூட நரேனு சால்ட்டு, ஸோ ரைட்டு லெஃப்ட்டு அந்த காம்பினேஷனில் தான் பிளேயர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவார். அப்போ அந்த மாதிரி axar patel நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறது நல்லது தான். இப்போ ராகுலுக்கான இடம் அப்படிங்கிறது எங்கே? அவர் ஓப்பனரா, இல்லை மிடில் ஆர்டரில் ஆடுவாரா, இல்லை அஞ்சாவது இடத்துல ஆடுவாரா, இல்லை அவர் ஃபினிஷரா? அவர் ஃபினிஷர்லாம் கிடையாது. ஆனால் இப்போ வந்து அவர் ஆறாவது இடம் ஏழாவது இடம் தான் அந்த மாதிரி ஆட வச்சு ஒரு ஃபினிஷர் ரோல் பண்ண வைக்கிறாங்க. அப்போ அவருக்கான இடம் என்னங்கிறது தெரியலை, அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு வந்து புரியலை. ஸோ அவர் வந்து ஒரு புரியாத புதிராக தான் வந்து kl rahul வந்து இருக்கார். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் ஆடுவாரா மாட்டாரா, இதுதான் பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா வந்து இப்போ அந்த முதல் ஓடிஐ கேமில் virat kohli ஆடலை. Virat Kohliக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் நாலாவது இடத்துல வந்து ஆடினார். இப்போ ஓப்பனிங் வந்து jaiswal ரோஹித், இப்போ இவங்க தான் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து ஓப்பனிங் ஆட போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா கம்பீர் வந்து அந்த ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷனை விரும்புவார் அப்படிங்கிறதுனால Jaiswalும் ரோஹிட்டும் ஓப்பன் பண்ணலாம். மூணாவது இடத்துல சுப்மன் கில் ஆட வைக்கலாம். நாலாவது இடத்துல ஆஸ் யூஷுவல் virat kohli வந்து ஆடுவார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து வெளில வந்து ஆகணும். அப்போ ஸ்ரேயாஸ் ஐயர் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை நல்லா பயன்படுத்தியிருக்காரு. முதல் ஓடிஐ கேமில் ஆரம்பத்தில் ரெண்டு விக்கெட் போன பிறகு சுப்மன் கில் கூட சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணார், அதிரடியாக ஆடினார். ஸ்ரேயாஸ் ஐயர்கிட்ட ஒரு ஷார்ட் பால் பிரச்சனை இருந்துச்சு. அதை வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு தான் ஜோஃப்ரா ஆர்ச்சர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஷார்ட் பாலை வேகமாக வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் நோ ஐயரை நோக்கி வந்து போட்டுப்பார். அதையும் வந்து சிக்ஸருக்கு வந்து விளாசி ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து என்னோடய ப்ராப்ளம் இது கிடையாது, நான் அதை வந்து சால்வ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காரு. ஆனாலும் ஐயருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்குமாங்கிறது தெரியலை. ரெண்டாவது ஓடிஐ கேமில் ஐயர் ஆடுவாரா அப்படிங்கிறது வந்து தெரியலை, ஒரு புரியாத ஒரு விஷயமா தான் வந்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் HARBAJAN வந்து என்ன கேள்வி எழுப்புறாரு அப்படின்னா, ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கொடுத்தீங்களோ அப்போல்லாம் அவர் வந்து சிறப்பாக ஆடியிருக்காரு, வேர்ல்டு கப்லேயும் வந்து சிறப்பாக ஆடியிருக்காரு, தனக்கு கொடுத்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிட்டாரு, நல்லா ஆடியிருக்காரு, தன்னை ப்ரூஃப் பண்ணியிருக்காரு, தன்னோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை அவர் சால்வ் பண்ணியிருக்காரு. இப்போ ஷார்ட் பால் பிரச்சனை இருக்குங்கிறது எல்லா டீமுக்கும் தெரிஞ்சிருச்சு. அந்த பிரச்சனையை இப்போ ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஒர்க் அவுட் பண்ணி அதை வந்து சால்வ் பண்ணியிருக்காரு. இனிமேல் ஐயரை வந்து அவ்வளோ ஈஸியாக நம்மளால் வந்து அவுட் ஆக்க முடியாது. ஆனால் Virat Kohliயை வந்து ஆட வைக்கணும் அப்படிங்கிற பேரில் ஐயரை தொடர்ந்து நீங்கள் வந்து புறக்கணிச்சிட்டு இருக்கீங்க, ஃபார்மில் இருக்க பிளேயரை சரியாக யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க. கடவுளே ஐயர் ஆடணும் அப்படின்னா அவருக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஆனால் நீங்கள் தான் அவர் வந்து ஓரம் கட்டிகிட்டு இருக்கீங்க.
ஐயர் மட்டும் ஆடலை அப்படின்னா நிச்சயமாக அது வந்து இந்தியாவுக்கு தான் வந்து பிரச்சனை. ஏன்னா ஃபார்மில் இருக்க பிளேயரை விட்டுட்டு மற்ற பிளேயருக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்கறது அப்படிங்கிறது சுத்த முட்டாள்தனம். ஸோ உங்கள் நீங்கள் எடுக்கிற டிசிஷன் அப்படிங்கிறது தப்பு. ஐயர் வந்து கண்டிப்பாக வந்து ஆடியே ஆகணும், ஐயருக்கு பிளேயிங் லெவலில் தொடர்ந்து நீங்கள் வாய்ப்பு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ஹர்பஜன் சிங் பார்த்தீங்கன்னா கம்பீரை நோக்கி வந்து கேள்வி எழுப்புறாரு. நன்றி.